ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் நம்ம வீட்டில் ஒவ்வொரு குழந்தையும் எந்த வயசு வரைக்கும் பேரண்ட்ஸோடு தூங்கணும் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல்லைக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஒவ்வொரு குழந்தைக்கும் ஒவ்வொரு விதமான தூங்குற பழக்கம் இருக்கும். ஒரு சில குழந்தைங்க தலையணைகளை கட்டி பிடிச்சிட்டு தூங்குவாங்க. ஒரு சில குழந்தைங்களை நல்லா முகம் ஃபுல்லாக போத்திட்டு தூங்குவாங்க. ஒரு சில குழந்தைங்க பொம்மைங்களை கட்டி வச்சு கட்டிட்டு தூங்குவாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு குழந்தைக்கும் தூங்குற பழக்கம் இருக்கும். ஒரு சில குழந்தைங்க அவங்களோட பேரண்ட்ஸ் அம்மாவை கட்டி பிடிச்சிட்டு தூங்குற பழக்கமும் இருக்கும் ஒரு சில குழந்தைங்களுக்கு. இந்த பழக்கம் அவங்க சின்ன பிள்ளையாக இருக்கிற வரைக்கும் தான் கரெக்டாக இருக்கும். ஆனால் நாள் ஆக ஆக அவங்க பெரியவங்களாக வளரும் பொழுது ஒரு சில சிரமங்கள் ஏற்படும். நம்ம எங்கேயாவது திடீர்னு குழந்தைங்களை விட்டுட்டு வெளியில் போக வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் இருக்கலாம். அப்போ அந்த குழந்தைங்க தனியாக தூங்குறதுக்கு ரொம்ப சிரமப்படுவாங்க. அதே மாதிரி தூங்குறதுக்கு பயப்படுற குழந்தைங்க, தனியாக தூங்குறதுக்கு பயப்படுற குழந்தைங்கள தனியாக தான் தூங்கணும் அப்படின்னு கம்பல் பண்ணவே கூடாது. எந்த ஒரு குழந்தையாக இருந்தாலும் திடீர்னு தனியாக தூங்குறதுக்கு பயப்படுவாங்க. அதுக்கு முதல் படியாக அவங்கள வாரத்துக்கு ஒரு நாளோ அல்லது 2 நாளோ தனியாக தூங்க வைக்கிறதுக்கு ப்ராக்டிஸ் பண்ணணும். அதுக்கப்புறமா தூங்குற நாட்களை, தனியாக தூங்குற நாட்களை கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரிக்கணும். அதுக்கப்புறமா அவங்களே வந்து தனியாக தூங்கணும்னு ஆசைப்படுவாங்க. அப்போ வந்து அவங்கள தனியாக தூங்குறதுக்கு நம்ம விடலாம். தினமும் நைட்டில் தூங்குறதுக்கு போகிறதுக்கு முன்னாடி உங்களுடைய குழந்தைங்கள ஃப்ரெஷ்அப் செஞ்சுட்டு நைட் ட்ரெஸ்ஸை போட்டு விட்டுட்டு அவங்கள மெத்தையில் தூங்குற நிலையில் படுக்க வச்சுட்டு போர்வைகளை போத்தி பக்கத்தில் அமர்ந்துட்டு நல்ல கதைகளை சொல்லணும். அதுக்கப்புறமா விளக்குகளை அணைச்சிட்டு குட் நைட் சொல்லிட்டு தூங்கணும். இந்த மாதிரி உங்களுடைய குழந்தைங்கள் தனியாக தூங்குறத பார்க்கறதுக்கு உங்களுக்கு சிரமமாக இருக்கலாம். ஆனால் இன்றைய காலகட்டத்தில் இந்த வழக்கத்தை நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும். இது மாதிரி வந்து செஞ்சாதான் நம்மளுடைய குழந்தைங்கள் தனியாக வளர்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க, பழகிப்பாங்க. குழந்தைங்களை தனியாக தூங்க வைக்கிறதுக்கு ஏற்ற வயது என்ன, எந்த வயசில் நம்ம தனியாக குழந்தைங்கள தூங்க வைக்கலாம்? நிபுணர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, படிப்படியாக குழந்தைங்களை 8 வயசுலேருந்து தனித்தனியாக தூங்க வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். எந்த வயசுக்கு அப்புறமா குழந்தைகள் வந்து பெரியவர்களாக மாற தொடங்குறாங்க, எதனையும் வந்து சமாளிக்கிற திறமை வந்து அவங்களுக்கு வளர ஆரம்பிச்சிடும். அதனால் அவங்கள தனியாக தூங்க வைக்கிறது அவ்வளவு நமக்கு சிரமமாக இருக்காது, அவங்களுக்கும் அது பழகிடும். அடுத்தடுத்து முடிவுகளை அவங்க எடுக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். அவங்களுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு படிநிலையும் கடந்து போகிறதுக்கு இது உதவியாகவும் இருக்கும். குழந்தை பருவத்தில் பேரண்ட்ஸ் அதிக அப்பா அம்மாவோட பற்றுதலோட குழந்தைங்க இருப்பாங்க. எந்த காரணத்துக்காக அவங்களோட தூங்குறது தவறு கிடையாது. ஆனால் குழந்தைங்க வளரும் பொழுது அவங்க தனியாக தூங்க பழக விரும்புகிறாங்க, சில நேரங்களில் குழந்தைய தனியாக தூங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் கூட பேரண்ட்ஸ் வந்து விடுறதில்ல. இது வந்து முற்றிலும் தவறு. ஏன்னா குழந்தைங்களுக்கும் ப்ரைவசி இருக்கணும் இல்லையா? அப்படி அவங்களுக்கு ப்ரைவசி தேவைப்படுது அப்படின்னும் பொழுது நம்ம வந்து விட்டு கொடுக்கலாம்.